எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற தொகுப்பில் நம்ம பார்க்க போகிற மந்திரம் சிவன், பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயருடைய நாமங்களை இணைத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம தினசரி பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, சதா சர்வ காலமும் உச்சரிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் வாழ்க்கையில் கிடைக்கும். அதாவது சிவனை வேண்டினா ஞானம் கிடைக்கும், பெருமாளை வேண்டினா இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான இன்பங்களும் கிடைக்கும். ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறதன் மூலமாக நம்ம எடுக்கிற காரியங்கள், தொடங்குற காரியங்கள் அத்தனையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மூன்று தெய்வங்களோட நாமங்களை நம்ம தினசரி உச்சரிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிற அத்தனை விதமான வளங்களும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான வளங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நம சிவாய நாராயணாய ஸ்ரீராமதாச ஆஞ்சநேயாய. நம சிவாய நாராயணாய ஸ்ரீராமதாச ஆஞ்சநேயாய. ரொம்ப எளிமையான மந்திரம், ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். பெரிய பெரிய நெருடலான வார்த்தைகள் எதுவுமே இல்லை. பகவானோட நாமத்தை மனசார உச்சரிக்கிறது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்கிறதுல நமக்கு வேலையே. அதனால் கண்டிப்பாக காலம்புரை எழுந்த உடனேயோ அல்லது ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடியோ இந்த மாதிரி சமயங்களில் இல்லை பயணங்களில் இருக்கும்போதோ இந்த மாதிரி சமயங்கள்லலாம் நம்ம இந்த மந்திரங்களை உச்சரிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு சகல விதமான காரியங்களிலும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அற்புதமான மந்திரம் இது. இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாலே நமக்கு எல்லா ஸ்லோகங்களையும் பாராயணம் பண்ண புண்ணியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த மூன்று தெய்வங்களுக்குள்ள சிவன்லேயும் பெருமாள்லேயுமே எல்லாமே அடங்கிடுறது. கூடவே நம்ம வெற்றிக்காக ஆஞ்சநேயரோட நாமத்தையும் சேர்த்து சொல்கிறோம். அதனால் நம்ம தொடங்குகிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாக முடியக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை தினசரி சொல்லிடணும். இத்தனை தடவை தான், இவ்வளோ நாள், இத்தனை தடவை அப்படிங்கிற கணக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு எப்பெல்லாம் தோன்றதோ எப்பெல்லாம் முடிகிறதோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற தொகுப்பில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா மந்திரங்களையும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னொரு நல்ல அற்புதமான பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.